தொடக்கம். நாம் வாழும் இந்த நூற்றாண்டில் திரைப்படங்கள் எவ்வாறு மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எவ்வாறான தாக்கத்தை விளைவிக்கிறது மற்றும் எவ்வாறு வழிநடத்துகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாம் இங்கு திரைப்படம் என்று கூறுவதில் படம், நாடகம், குறும்படம், வெப் சீரிஸ், கார்ட்டூன்கள் என அனைத்துவித என்டர்டெயின்மெண்ட் வீடியோக்களும் அடங்கும். சினிமா ஒரு பொழுதுபோக்கு வடிவமாக ஆரம்பித்ததில் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது அது மனித உள்ளங்களை சென்றடையும், பாதிக்கும் சக்தி வாய்ந்த கருவிகளாக மாறிவிட்டிருக்கிறது. நாம் விரும்பி பார்க்கும், நம்மை திரும்பி பார்க்க வைக்கும் இவை அடிப்படையில் மனித உள்ளங்களில் அப்படி என்ன மாயாஜால வித்தை செய்கிறது என்பதையும் அதனால் ஏற்படும் சாதக பாதகங்களையும் பார்க்கலாம். ஆனால் இவை நமது சிறார் மனதை ஆழமாக பாதிக்கும் வழிகளில் வடிவமைக்கப்பட்ட இருண்ட பக்கத்தை நாம் யாரும் அவ்வளவு இலகுவாக கடந்துவிட முடியாது.
நம்பிக்கை. சமூகக் கற்றல் கோட்பாடு. அல்பர்ட் பண்டுரா என்ற உளவியலாளர் இந்த கோட்பாட்டை முன்வைத்தார். இந்த ஆராய்ச்சியின் முடிவு என்னவென்றால், மனிதர்கள் மற்றவர்களைப் பார்த்து அவர்களின் செயல்களிலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள் என்பதான். இன்று சினிமா எவ்வளவு எளிதாக பார்க்கப்படுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இங்கு பிரச்சினை என்னவென்றால், மனிதன் கெட்ட விடயங்களை, கருத்துக்களை தொடர்ந்து திரும்ப திரும்ப பார்ப்பதால் அதனை நம்பத் தொடங்கிவிடுவான். அல்லது அதனை கெட்டது என்று பகிரங்கமாக மறுக்கும் ஆற்றலை இழந்து விடுகிறான் என்பதான். இதனை இன்னொரு ஆராய்ச்சியாளர் பயிரடிப்புக் கோட்பாடு என்று அழைக்கிறார். இதனை ஜார்ஜ் கெர்ப்னர் என்ற ஆராய்ச்சியாளர் உருவாக்கினார். இதன் முக்கிய விடயம் என்னவென்றால், டிடோட்வி சினிமா மீடியாக்கள் தொடர்ந்து நம்மை நீண்ட காலத்திற்கு ஒரு வகையாக சிந்திக்க வைக்கின்றன என்பதான். உதாரணத்திற்கு, நீங்கள் தொடர்ந்து டிடோட்வி பார்த்துக் கொண்டே இருப்பீர்கள். அதிலே வரும் கதைகள், செய்திகள், விளம்பரங்கள் என்பவை உண்மையான உலகத்தை விட்டும் மாற்றமாக காட்டப்படும். காலப்போக்கில் நீங்களும் அந்த ஊடகத்தின் பார்வையை உண்மை என்று நம்ப ஆரம்பித்தது விடுவீர்கள். சுருக்கமாக சொன்னால், நீங்கள் எதை அடிக்கடி பார்க்கின்றீர்களோ அதையே உண்மை என்று நம்ப ஆரம்பித்தது விடுவீர்கள். ஒரு வாலினையே சிந்தனை மாற்றம் செய்ய முடியும் என்றால் சிறுவர்களின் நிலையை சற்று சிந்தனை செய்யுங்கள். ஒரு சிறுவன் திரையில் சட்டத்தை தனது கைகளில் எடுத்து அநியாயம் செய்யும் ஒருவன் தீயவனை தான் மதிக்கும் வீட்டில் உள்ள பெரியவர்களால் பாராட்டப்படும் போது நாம் என்ன செய்தியை அந்த பிஞ்சு உள்ளத்தில் விதைக்கின்றோம்? வன்முறைதான் பதில் என்றா? விதிகளை மீறுவது உங்களை ஒரு நாயகனாக ஆக்குகிறது என்றா? ஒரு இளம் மனத்திற்கு இத்தகைய சித்தரிப்புகள் குழப்பமாக இருக்கும். இது தொடர்ந்து நடைபெறும்போது சரி மற்றும் தவறு இடையேயான வரிகளை அவர்களுள் மங்கலாக்குகின்றன. இது இளைஞர்களை உணர்விழக்கச் செய்கிறது. அவர்கள் அநியாயம் குற்றம் என்பதை கெட்ட ஒன்றாக பார்க்காமல், அதற்கு பதிலாக பாராட்ட அல்லது பின்பற்ற ஏதுவான ஒன்றாக பார்க்கின்றார்கள்.
கேள்வி கேட்காமல் பின்பற்றுதல். பண்டுரா என்ற ஆராய்ச்சியாளர் போபோ பொம்மை பரிசோதனை மூலம் ஒன்றை நிரூபித்தார். பரிசோதனை இப்படியிருந்தது. மூன்று குழந்தைகள் மூன்று குரூப்பாக வெவ்வேறு சூழ்நிலைகளில் வைத்தார்கள். அவர்கள் முன் ஒரு போபோ பொம்மை யையும் வைத்தார்கள். முதலாவது கோபமாக பொம்மையை அடிக்கும் பெரியவரை மாடலாக பார்த்த குழந்தைகள். இரண்டாவது அமைதியாக இருந்த பெரியவரை பார்த்த குழந்தைகள். மூன்றாவது எதையும் பார்க்காத குழந்தைகள். இறுதியில் நடந்தது, பெரியவர் பொம்மையை அடித்ததை பார்த்த குழந்தைகள் பிறகு அதேபோல் அந்த பொம்மையை அடித்தன. மற்ற குழந்தைகள் அமைதியாக இருந்த பொம்மையை அடிக்கவில்லை. இந்த பரிசோதனையின் முடிவு, குழந்தைகளுக்கு வன்முறை மற்றும் தீய பழக்கங்கள் தானாக முளைப்பதில்லை, மாறாக அவை கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. போதை. மற்றொரு பிரச்சினை என்னவென்றால், சினிமா தீவிரமான பிரச்சினைகளை சாதாரணப்படுத்துகிறது. புகைப்பிடித்தலை ஸ்டைலிஷ் அல்லது வேடிக்கையாக காட்டப்படுகிறது. மது அருந்துதல் சமூக வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக சித்தரிக்கப்படுகிறது. சூதாட்டம், மோசடி இவற்றை இலகுவாக கையாளப்படுகின்றன. நவீன வாழ்க்கையின் இயற்கையான பகுதிகள் போல இவை சித்தரிக்கப்படுகிறது. இத்தகைய செய்திகள் இளம் பார்வையாளர்களுக்கு மீண்டும் மீண்டும் வழங்கப்படும் போது அவை இயல்பாக்கப்படுகின்றன. இந்த நடத்தைகளின் ஆபத்துகள் மறக்கப்படுகின்றன மற்றும் விளைவுகள் புறக்கணிக்கப்படுகின்றன. இப்படி இயல்புபடுத்தப்படும் இந்த வஸ்துக்களின் உண்மையான நிலவரம் என்னவென்றால், உலக சுகாதார நிறுவனத்தின் அறிக்கையின்படி புகையிலை பயன்பாடு காரணமாக ஆண்டுக்கு 80 லட்சத்திற்கும் அதிகமான இறப்புகளை உலகளவில் ஏற்படுத்துகிறது. 70 லட்சம் இறப்புகள் நேரடியாக புகையிலை பயன்பாட்டாலும், 13 லட்சம் இறப்புகள் பாசிவ் ஸ்மோக்கிங் காரணமாகவும் ஏற்படுகின்றன. ஆல்கஹால் மூலம் ஆண்டுக்கு 30 லட்சம் இறப்புகளை உலகளவில் ஏற்படுத்துகிறது. அப்படியென்றால் இவர்கள் கொண்டாடும் இந்த போதை ஒரு ஆண்டுக்கு 1 கோடியும் 10 லட்சம் நபர்களை காவு வாங்குகிறது. ஒரு ஒப்பீட்டுக்காக கூறுகிறேன். கோவிட் பெருந்தொற்று மூலம் உலகம் முழுவதும் 4 ஆண்டுகளில் இறந்தவர்களின் மொத்த எண்ணிக்கையே 70 லட்சம்தான். சிந்திப்பவர்கள் சிந்தனை செய்து கொள்ளுங்கள். உணர்வற்ற சமுதாயம் படைத்தல். ஜெர்னரின் என்ற ஆராய்ச்சியாளர் இதனை உணர்வு குறைப்பு கோட்பாடு மூலம் நிரூபித்தார். இதில் அவர் கண்ட முக்கிய விளைவு, ஒருவன் தொடர்ந்து வன்முறை அசிங்கமான காட்சிகளை பார்த்துக் கொண்டே இருந்தால் முதலில் அதிர்ச்சியாக கேவலமாக இருந்தது காலப்போக்கில் அவனுக்கு சாதாரணமாகிவிடும். உதாரணத்திற்கு தொடர்ச்சியாக வன்முறை காட்சிகள் பார்ப்பவர்களுக்கு இரக்க உணர்வு குறையும். இரக்கமற்ற பரிவு எனும் வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத சமூகத்தை உண்டாக்கும்.
துஷ்பிரயோகம். படத்தில் ஒரு நாயகன் ஒரு பெண்ணை அவள் தெளிவாக மறுத்தாலும் தொடர்ந்து துரத்துகிறான். இறுதியில் அவன் அவள் இதயத்தை வெல்கிறான். இது எந்த பாடத்தை இளம் சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் கற்பிக்கிறது? சமூக வாழ்வில் எல்லை மீறும் ஒரு கயவனை விடாமுயற்சி செய்யும் வீர காதல் என்று கற்பிக்கிறது.
சிறுமிகளுக்கு அவர்களின் முடிவெடுக்கும் திறனில் குழப்பத்தையும் ஏற்படுத்துகிறது.
இது அறிவில் தெளிவில்லாத முடிவில் ஒருமைப்பாடில்லாத ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குகிறது, அங்கு சம்மதம் மரியாதை செய்யப்படுவதில்லை, துன்புறுத்தல் பாசத்துடன் குழப்பப்படுகிறது. இத்தகைய கருத்துக்கள் ஆபத்தான நிஜ வாழ்க்கையில் இவை பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும். இதனை நாம் உலகெங்கிலும் உள்ள பல வழக்குகளில் பார்த்திருக்கிறோம். விளம்பரமும் பொருள் முதன்வாதமும். இந்த ஆராய்ச்சியை கோல்ட்பேர்க் மற்றும் கோர்ன் என்ற உளவியலாளர்கள் செய்தார்கள். இதன் முக்கிய விஷயம் என்னவென்றால், விளம்பரங்கள் குழந்தைகளையும் பெரியவர்களையும் ஒரு பொருளை வாங்கினால் மட்டுமே நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று திரையில் காட்டுகின்றன. குழந்தைகள் அடிக்கடி இதை பார்த்தால், எனக்கு இது வேண்டும், அது வேண்டும் என்று பொருட்களை வாங்குவதே முக்கியம் என்று நினைக்க ஆரம்பிப்பார்கள். இதன் விளைவாக பொருட்களின் மேல் அதிக ஆசை வளரும். இதுதான் ஆராய்ச்சியாளர்களின் முடிவு. யதார்த்தமற்ற வாழ்க்கை முறைகளின் சித்தரிப்பு மூலமாக தவறாக வழிநடத்துகிறது. எண்ணற்ற திரைப்படங்களில் நாம் பணக்காரர்களாக வாழும் கதாபாத்திரங்களை பார்க்கிறோம். அவர்கள் சமீபத்திய ஃபேஷனில் உடை அணிந்துள்ளனர், விலையுயர்ந்த கார்களை ஓட்டுகிறார்கள் மற்றும் முடிவில்லாமல் கொண்டாட்டங்கள் நடத்துகிறார்கள். பார்வையாளரை அடையும் செய்தி, இதுதான் வெற்றி, இப்படித்தான் வாழ்க்கை இருக்க வேண்டும். உண்மையான வெற்றியை அடைய தேவையான கடின உழைப்பு, போராட்டம் அல்லது நேர்மை பற்றி எந்த குறிப்பும் அங்கு இல்லை. அதற்கு பதிலாக குறுக்கு வழிகள் காட்டப்படுகின்றன, சில நேரங்களில் குற்றம், சில நேரங்களில் நேர்மையற்ற தன்மை, ஆனால் எப்போதும் பணம் மற்றும் பாராட்டு என்ற வெகுமதியுடன். உலகில் தங்கள் பாதையை கண்டுபிடிக்க முயற்சிக்கும் இளைஞர்களுக்கு இது ஆபத்தான மாயைகளை உருவாக்கும். யதார்த்தம் இந்த கற்பனைகளுடன் பொருந்தாத போது அது விரக்தியை ஏற்படுத்தும். அவர்கள் இந்த தவறான இலட்சியங்களை அடைய முயற்சிக்கையில் அது நெறிமுறையற்ற நடத்தையை ஊக்குவிக்கும்.
சித்தரிப்பு. பிரைமிங் எஃபெக்ட் என்பது ஒரு உளவியல் கோட்பாடு. இதை லியோனார்ட் மற்றும் பெர்கோவிட்ஸ் போன்ற உளவியலாளர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். நீங்கள் எதை முதலில் பார்க்கின்றீர்களோ அது உங்கள் அடுத்த நடத்தையைதானாக மாற்றிவிடும். இது ஒரு வகை மனதின் தூண்டுதல், நீங்கள் அறியாமலேயே உங்கள் மூளை செயல்பட்டுவிடும். இன்று மனித வர்க்கமாக ஒன்றிணைந்து நாம் பல பகுதிகளில் முன்னேற்றம் அடைந்திருந்தாலும், ஆனால் திரைப்படங்கள் இன்னும் அடிக்கடி சில சமூகங்கள், இனங்கள் அல்லது பாலினங்களை எதிர்மறையான ஒளியில் சித்தரிக்கின்றன. வில்லன்கள் சில பிராந்தியங்கள் அல்லது மதங்களை சேர்ந்தவர்கள். பெண்கள் அடிமைப்பட்டவர்களாக அல்லது அழகின் பொருள்களாக மட்டுமே காட்டப்படுகின்றனர். குறைந்த பொருளாதார பின்னணியில் உள்ளவர்கள் உதவி செய்யப்படுவதற்கு பதிலாக கேலி செய்யப்படுகிறார்கள். இத்தகைய சித்தரிப்புகள் இளம், சிறிய பார்வையாளர்களில் குறுகிய மனப்பான்மையை வலுப்படுத்துகின்றன. பச்சாத்தாபம் மற்றும் புரிதலின் பாலங்களை கட்டுவதற்கு பதிலாக சினிமா அடிக்கடி பிளவின் சுவர்களை கட்டுகிறது.
சில நேரங்களில் வரலாற்று நிகழ்வுகளை திரித்து அல்லது ஒரு பக்கமான கதைகளை வழங்குகிறார்கள். அத்தகைய திரைப்படங்கள் அவர்கள் பார்க்கிறவற்றை கேள்வி கேட்க பின்னணி இல்லாத இளம் பார்வையாளர்களை அடையும் போது, தவறான கதைகள் உண்மையாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. தவறான கதைகள் அவர்களின் சொந்த நாடு அல்லது மற்றவர்கள் பற்றிய அவர்களின் நம்பிக்கைகளை வடிவமைக்கின்றன. தவறான தகவல் ஒருமுறை நடப்பட்டால் அதை வேர் அறுப்பது மிக மிக கடினம். இது உலகக் கண்ணோட்டங்கள், வாக்களிக்கும் தேர்வுகள் மற்றும் முழு சமூகங்களின் மீதான அணுகுமுறைகளை வடிவமைக்கிறது. இந்த வழியில் சினிமா தனிநபர்களை மட்டுமல்ல, முழு சமூகத்தையும் ஒரே தவறான பாதையில் வழிநடத்த முடியுமான அனைத்து தகுதியும் அதற்கு இருப்பதாகவே தோன்றுகிறது.